யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை படகு துறைமுக புனரமைப்பு குறித்து அந்த மக்கள் பல ஆண்டுகளாக குரல் எழுப்பி வருகின்றனர். ஆனாலும் இத்துறைமுகத்தை புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து வடக்கு அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ அக்கறை காட்டவில்லை என மக்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். யுத்தம் நடைபெற்று 2009ஆம் ஆண்டிலிருந்து இத்துறைமுக புனரமைப்பு குறித்து பிரதேச மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சுட்டிக்காட்டிய போதும் எந்த பயனும் ஏற்படவில்லை என மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். ஊர்காவற்றுறை காரைநகர் பகுதியை இணைக்கும் இத்துறைமுகம் ஊடாக அன்றாடம் நூற்றுக்கணக்கான மக்கள் பயணம் செய்கின்றனர். பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பிரதேச செயலகம், பிரதேச சபை, சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, தீவக கல்வி நிலையம் என அரச மற்றும் தனியார் நிறுவன உத்தியோகத்தர்களின் போக்குவரத்து மார்க்கமாக இத்துறைமுகம் விளங்குகின்றது. ஊர்காவற்றுறை ஆதார வைத்தியசாலைக்கு காரைநகர் பகுதியிலிருந்து நாளாந்தம் நூற்றுக்கணக்கான நோயாளர்கள் இத்துறைமுகம் ஊடாகவே வந்து செல்கின்றனர். குறித்த துறைமுகத்தின் கட்டுக்கள் சிதைவடைந்து தூர்ந்து போயுள்ள நிலையில் தற்காலிகமாக டயர்கள் கொண்டு அமைக்கப்பட்ட சிறிய பாலத்திலேயே படகுகள் அணைக்கப்படும் அவல நிலை தொடர்கிறது. துறைமுகம் பாரிய இடிபாடுகளுடன் பயணிகளை பலியெடுக்கும் நிலையில் காணப்படுகின்றது. குறித்த பால புனரமைப்பு குறித்து வடக்கு ஆளுநர், யாழ் அரச அதிபர் விரைந்து கவனமெடுக்க வேண்டும் என்பதே அந்த மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
ஊர்காவற்றுறை துறைமுகம் இது இலங்கையிலே இருக்கின்ற அல்லது வடமாகாணத்திலே இருக்கிற துறைமுகங்களிலே பழைய காலத்திலே இந்தியாவிலே இருந்து இந்த துறைமுகத்திற்கு வத்தைகளிலே எருக்கள் சாமான்கள் சுங்க திணைக்களத்தாலே இருக்கப்படுகிறது. சுங்க திணைக்களத்துக்கென ஒரு காணியும் இந்த பிரதேசத்திலே இருக்கின்றது. ஆனால் யுத்தம் முடிந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இன்று வரைக்கும் இந்த துறைமுகம் புனரமைப்பு செய்யப்படவில்லை. அல்லது இந்த துறைமுகம் யாருடைய கண்காணிப்பின் கீழ் யாருடைய பொறுப்பின் கீழ் இருக்கு என்பது கூட தெரியாது. ஆனால் ஜனாதிபதியிலிருந்து அரசு அதிகாரிகள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் என்று கூடி மக்களுடைய பிரச்சனை விவாதிப்பது என்பது போன்று தோற்றத்தை காட்டுகிறார்களே ஒழிய இந்த துறைமுகம் அல்லது இந்த பிரதேச மக்களுடைய போக்குவரத்து பற்றி யாருமே கவனம் செலுத்துவதாக இல்லை. இந்த பகுதியிலிருந்து காரைநகர் பகுதியிலிருந்து பாடசாலை மாணவர்கள் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஊர்காவற்றை நீதவான் நீதிமன்றத்துக்கு வருகின்ற மக்கள், அதே போன்று ஊர்காவற்றை பிரதேச செயலகம், பிரதேச சபை, இதே போன்று சுகாதார திணைக்களம் போன்ற வருகின்ற அரச உத்தியோகத்தர்கள் கூட பல சிரமங்களுக்கு மத்தியிலே இதால பயணிக்கின்றார்கள். இந்த பாலம் உடைஞ்சி மிக ஆபத்தான உயிருக்கு அச்சுறுத்தலான நிலையிலே இந்த பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதை கண்டுகொள்ளாத முறையில் அரசாங்கம் அல்லது மாவட்ட செயலாளர் யாருக்கு சொந்தம் என்பது இது தொடர்பாக தெரியாமல் என்ற கேள்வியாக ஊர்காவற்றுறை பிரதேச மக்கள் இருக்கின்றது. சுங்கத்துக்கு சொந்தமா, வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமா, பிரதேச செயலகத்துக்கு சொந்தமா, ஆற்ற கண்காணிப்பு இல்லாமல் பாரம்பரிய வரலாற்று துறைமுகம் அநாத நிலையிலே ஊர்காவற்றுறையில் இருக்கின்றது. இது தொடர்பாக ஏன் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு தெரியாதா? அல்லது மாவட்ட அரசாங்க அதிபர்கள் இந்த துறைமுகம் அல்லது இந்த மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக ஏன் கரிசனை காட்டவில்லை? வெறுமனவே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று கூடுகிறார்கள், பெரிய ஆரவாரத்தை காட்டுகிறார்கள். ஆனால் அடிப்படை பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ஜனாதிபதி தலைமையில் நடந்தாலும் இதை பற்றி பேசுறதுக்கு ஆட்கள் இத்தனை பாடசாலை மாணவர்கள் காரண மக்கள் வந்து போகிறது மிக ஆபத்தானது. அந்த பாலம் உடைஞ்சு போச்சு, இது உடைஞ்சு போச்சு. இந்த இன்னும் ஓரிரு வருடங்களில் இது முற்றாக அழிக்கப்படும். இது ஊர்காவற்றுறை இந்த வரலாற்றோட கட்டி பிறந்த பாலமாக இருக்கிறது. இது ஏன் பொறுப்பு வாய்ந்தவர்கள் கண்டுகொள்ளவில்லை, கவனிக்கவில்லை என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயம். அது யாருடைய நிதியிலே இது அபிவிருத்தி செய்கிறது என்பது தொடர்பான கேள்வி. இந்த பாலத்தை மிக விரைவிலே புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜனாதிபதி வந்து கூட்டம் கூடுற கூட்டத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை மட்டும் கொடுக்காதீங்க, மக்களின் பிரச்சனையை, மக்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனையை பேச வேண்டும் என்பதுதான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு. ஆனால் இன்றைக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு, அரச செயலகங்கள் இத்தனை இயங்கியும் இது ஆற்றியது தெரியாத பொறுப்பாக இருக்கிறது. அப்போ இதுக்கு ஒரு மாவட்ட செயலகம், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு, பிரதேச செயலகம், இதுகளெல்லாம் இருந்து இந்த மக்களுடைய பிரச்சனையை ஏன் வெளிக்கொண்டு வருவதில்லை? இந்த பிரதேச செயலகம் தான் இதை புனரமைச்சிருக்கின்ற அறிவின. ஆனால் உரிமை யாருக்கென்று இல்லை. உரிமை இந்த பிரதேச மக்களுக்கு இருக்க வேண்டும். ஆனால் காரைநகருக்கும் ஊர்காவற்றுறைக்குமான மிக குறைந்த கடல் பயணமாக இது இருக்கிறபடியால் இந்த பாலம் புனரமைக்கப்பட வேண்டும், இது அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளும் விருப்பமாக இருக்கிறது. துறை சார்ந்தவர்கள் இதை வடக்கிலே யாருக்கு சொந்தம், இதை கண்காணிப்பது யார் என்ற ஒரு நிலையையும் இந்த அரச அதிகாரிகள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
காலனித்துவ வரலாற்று பெருமைமிக்க இத்துறைமுகத்தை புனரமைப்பது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர், யாழ் மாவட்ட அரச அதிபர், அரசியல்வாதிகள் அக்கறை காட்டுவார்களா என்பதே ஊர்காவற்றுறை காரைநகர் மக்களின் விடை தெரியாத வினாவாகத் தொடர்கின்றது.